வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சர்வம் சம்சரம். எம்பெருமான் கருணை முடிவு பெற்றான் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியில் தத்து வரிசைப்படி பாடல் 685 மருமல்லியார் என துவங்கும் திருவலிதாய தலத்து திருப்போலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் திருவலிதாயத்தமர்ந்த பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனதைய தானதன தனதான இரு நல்ல ஆகும் உனதடி பேண இனவல்லம் ஆன மனதருளாயோ திருவல்லிதாயம் அதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. மறு மல்லியார் குழலின் மடமாதர் மருள் உள்ளி நாய் அடியன் அலையாமல் இரு நல்ல ஆகும் உனதடி பேண இனவல்லம் ஆன மனதருளாயோ இன வல்லம் ஆன மனது அருளாயோ. கரு நெல்லி மேனி அரி மருகோனே கணவள்ளியார் கணவ முருகஈசா திருவல்லிதாயம் அதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. திருவல்லிதாயம் அதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. இரு நல்ல ஆகும் உனது அடிப்பேண இனவல்லம் ஆன மனது அருளாயோ திகழ் வல்ல மாதவர்கள் பெருமாளே இன வல்லமான மனது அருளாயோ. திருவல்லிதாயம் அதில் உரை பெருமாளே, இரு நல்ல ஆகும் உன் அடிபேண இனவல்லமான மனது அருளாயோ. கருநல்லி மேனி அரிமருகோன் கணவள்ளியார் கணவன் முருகையீசன் திருவல்லிதாயம் அதில் உறைவோன் திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.